இந்தியாவிலிருந்து கனடா சென்ற பெண்ணுக்கு அதிர்ச்சி, 15,000 டொலர்கள் மாயம். கனடாவில் தொழில் மோசடியில் சிக்கிய இந்திய பெண் ஒருவர் பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளார். அண்மையில் இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு வந்த பெண் ஒருவரே இவ்வாறு மோசடியில் சிக்கியுள்ளார். டொரண்டோவைச் சேர்ந்த தேவான்சி போட்டா என்ற பெண் 15,000 டொலர்களை இழந்துள்ளார். இது ஓர் சிறிய தொகை கிடையாது என்றும் தனது வாழ்நாள் சேமிப்பு என்றும் அந்த பெண் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு கனடாவுக்குள் குடியேறிய தேவான்சி தொழில் வாய்ப்பு ஒன்றுக்காக காத்திருந்தார். இன்ஸ்டாகிராமில் செய்யப்பட்ட விளம்பரம் ஒன்றின் மூலம் தேவான்சி மோசடிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். வால்மார்ட் நிறுவனம் பகுதி நேர பணிகளை வழங்குவதாக விளம்பரம் செய்யப்பட்டு பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வால்மார்ட் நிறுவனம் இவ்வாறான எந்தவொரு தொழில் வாய்ப்பினையும் வழங்கவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.